திமுக கூட்டணி வேட்பாளரான நவாஸ்கனிக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம். ராமநாதபுரம் தொகுதி மக்களவைத் தேர்தல் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளரான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியைச் சேர்ந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி இரண்டாவது முறையாக ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். இன்று காலை ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் ராமநாத சுவாமி மற்றும் பர்வதவர்த்தினி அம்பாள் சன்னதிக்கு சென்று சாமி தரிசனம் செய்து பின்னர் ராமேஸ்வரத்தில் காரியாலயத்தை திறந்து வைத்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். ராமேஸ்வரத்தில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் நவாஸ்கனிக்கு ஆதரவாக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் மற்றும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் உள்ளிட்டோர் இணைந்து ராமேஸ்வரம் நகர்ப்பகுதி, கடற்கரை, துறைமுக வீதி, பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
வருகின்றிருக்கின்ற பெரியோர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, அனைத்து தோழர்களே, ஆமா குறை ஒருத்தர் பேர் சொல்லி ஒருத்தர் பேர் சொல்ல அனைவருக்கும் பெண்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த.